ஹலோ வியூவர்ஸ், பாமகவிலிருந்து அன்புமணி ராமதாஸை நீக்குவது தொடர்பாக அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமகவின் பல்வேறு அணி நிர்வாகிகளின் கூட்டத்தை அந்த கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூட்டியிருந்தார். ஆனால் இந்த கூட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியின் என பல நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை. அதிலும் அன்புமணி ராமதாஸ் எந்த கூட்டத்திலும் பங்கேற்காததால் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் நேற்று முன்தினம் நடந்த வன்னியர் சங்க வடக்கு மண்டல மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் அறுபத்தி இரண்டு பேரில் ஐம்பத்தி ஐந்து பேரும் மற்ற நிர்வாகிகள் இருநூறு பேர் வரையும் பங்கேற்றதால் ராமதாஸ் உற்சாகம் அடைந்தார். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்கவில்லை. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமகவிலிருந்து அன்புமணியை நீக்கப் போவதாக சிலர் வதந்தி பரப்பி வருகின்றனர். யார் வதந்திகளை கிளப்பி விடுவது என்று எனக்கு தெரியும். நான் உருவாக்கிய கட்சியில் நான் கூட்டிய கூட்டத்திற்கு ஒரு சிலர் வரவில்லை. அன்புமணியுடன் எந்த மனக்கசப்பும் இல்லை. அவர் நிச்சயம் வருவார், கூட்டத்திலும் கலந்து கொள்வார். இனிப்பான செய்திகளையே சொல்லியுள்ளேன். மருத்துவர் என்பதால் கசப்பான மருந்துகளை தரவில்லை. சமூக நீதி பற்றி இந்திய அளவில் என்னை தவிர யாரும் பேசக்கூடியவர் கிடையாது என்றார். ராமதாஸ் ஏற்கனவே நடத்திய கூட்டங்களை புறக்கணித்த அன்புமணி ராமதாஸ் இன்றைய கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.